பியார் கியே ஏக் கஹானி அப்படிங்கிற ஹிந்தி சீரியலில் அம்மா கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் நடிகை கிஷ்வர் மர்ச்சன்ட். அதே தொடரில் அவரோட மகனாக சுயாய் ராய் நடித்தார். இந்த தொடர் இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை ஒளிபரப்பப்பட்டது. மேலும் இந்த ஜோடியோட நடிப்பு பார்வையாளர்கள் கிட்ட இருந்து நல்ல வரவேற்பையும் பெற்றது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் காதலிப்பாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. கிஷ்வர் தன்னை விடவும் எட்டு வயது இளையவரான சுயாஷை திருமணம் செய்து கொள்ள போவதாக அறிவித்து எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தினாங்க. கிஷ்வர் மர்ச்சன்ட் ஒரு முஸ்லீம், அதே சமயம் சுயாஷ் ஒரு இந்து பஞ்சாபி குடும்பத்தை சேர்ந்தவர். இருந்தாலும் மதம் அவங்களோட திருமணத்துக்கு ஒருபோதும் தடையாக இருந்ததில்லை அப்படின்னு கிஷ்வர் மர்ச்சன்ட் பல முறை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ரெண்டு பேரும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாங்க. உண்மையில் அதுக்கு முன்னாடியே அவங்க திருமணம் செய்து கொள்ள தான் முடிவெடுத்திருந்தாங்க. ஆனால் சுயாஷோட பெற்றோர் அதுக்கு எதிர்ப்பு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட வருங்கால மருமகள் தங்கள் மகனை விடவும் எட்டு வயது மூத்தவர் அப்படிங்கிறதால அவர்கள் இதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெற்றோரை சமாதானப்படுத்திய பிறகு அவங்க இறுதியாக ஒப்புக்கொண்டாங்க. இறுதியாக அவங்களோட காதல் கல்யாணத்தில் முடிஞ்சுது.